அல்லாஹ்வை சந்திப்பதுதான் என்னுடைய இலக்கு, அல்லாஹ்வை பார்ப்பதுதான் என்னுடைய இலக்கு.
அல்லாஹ்வை சந்திப்பதுதான் என்னுடைய இலக்கு, அல்லாஹ்வை பார்ப்பதுதான் என்னுடைய இலக்கு.
மரண தருவாயில் குற்றுயிராக கிடக்கிறார்கள்.
மரண தருவாயில் குற்றுயிராக கிடக்கிறார்கள்.
அப்படியே அவர்களுடைய கண் பார்வை மேலே போகிறது.
அப்படியே அவருடைய கண் பார்வை மேலே போகிறது.
மரணத்துக்கு இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இருக்கிறது.
மரணத்துக்கு இன்னும் ஓரிரு நிமிடங்கள் இருக்கிறது.
கவி படிக்கிறார்கள்.
கவி படிக்கிறார்கள்.
யா ஹப்பதல் ஜன்னது வக்திராபுஹா தய்யிபதன் வபாரிதன் ஷராபுஹா வர்ரோமு ரோமு கத்தனா அதாபுஹா காஃபிரத்தன் வபஈதத்தன் அன்சாபுஹா அலைய இத் லாகைது திராபுஹா.
யா ஹப்பதல் ஜன்னத்து வக்திராபுஹா தய்யிபதன் வபாரிதன் ஷராபுஹா வர்ரோமு ரோமு கத்தனா அதாபுஹா காஃபிரத்தன் வபஈதத்தன் அன்சாபுஹா அலைய இத் லாகைது திராபுஹா.
இதை படிக்கிறாங்க, அப்படியே வஃபாத்தாராங்க.
இதை படிக்கிறாங்க, அப்படியே வஃபாத்.
என்ன சொல்றாங்க? யா ஹப்பதல் ஜன்னது வக்திராபுஹா, இதோ சொர்க்கம், அதை நான் பார்க்கிறேன், அதன்பால் நெருங்கி செல்கிறேன்.
என்ன சொல்றாங்க? யா ஹப்பதல் ஜன்னத்து வக்திராபுஹா, இதோ சொர்க்கம், அதை நான் பார்க்கிறேன், அதன்பால் நெருங்கி செல்கிறேன்.
இந்த இன்பம் எவ்வளவு பெரிய இன்பம், எவ்வளவு மகத்தான இன்பம்.
இந்த இன்பம் எவ்வளவு பெரிய இன்பம், எவ்வளவு மகத்தான இன்பம்.
சொர்க்கத்தை பார்ப்பதும் அதன்பால் நெருங்கி செல்வதும் எவ்வளவு இன்பமானதாக, இனிமையானதாக இருக்கிறது.
சொர்க்கத்தை பார்ப்பதும் அதன்பால் நெருங்கி செல்வதும் எவ்வளவு இன்பமானதாக, இனிமையானதாக இருக்கிறது.
தையிபத்தன் வபாரிதன் ஷராபுஹா, அதனுடைய குடிபானங்கள் முத்தகீன்களுக்கு முஃமின்களுக்கு காட்டப்படும்.
தய்யிபத்தன் வபாரிதன் ஷராபுஹா, அதனுடைய குடிபானங்கள் முத்தகீன்களுக்கு முஃமின்களுக்கு காட்டப்படும்.
அதனுடைய ரசனை இன்பமும், அதற்காகத்தான் தொழுதார்கள், வணங்கினார்கள், வழிபட்டார்கள்.
அதனுடைய ரசனை இன்பமும், அதற்காகத்தான் தொழுதார்கள், வணங்கினார்கள், வழிபட்டார்கள்.
அந்த நிலையை மரண தருவாயிலே அவர்கள் பார்க்கிறார்கள்.
அந்த நிலையை மரண தருவாயிலே அவர்கள் பார்க்கிறார்கள்.
தையிபத்தன் வபாரிதன் ஷராபுஹா, அதனுடைய பானங்கள் தூய்மையானதாகவும் குளிர்ந்த நிலையிலும் அதனுடைய பானங்கள் இருக்கிறது.
அதனுடைய பானங்கள் தூய்மையானதாகவும் குளிர்ந்த நிலையிலும் அதனுடைய பானங்கள் இருக்கிறது.
சொர்க்கத்தை பார்த்து கவி படிக்கிறார்.
சொர்க்கத்தை பார்த்து கவி படிக்கிறார்.
அதனுடைய சொர்க்கத்தினுடைய பானங்கள் தையிபத்தன் மணமானதாக, வபாரிதன் ஷராபுஹா, அதனுடைய குடிபானங்கள் குளிர்ந்த நிலையில் இருக்கிறது.
அதனுடைய சொர்க்கத்தினுடைய பானங்கள் மனமானதாக, வபாரிதன் ஷராபுஹா, அதனுடைய குடிபானங்கள் குளிர்ந்த நிலையில் இருக்கிறது.
வர்ரோமு ரோமு கத்தனா அதாபுஹா, இதோ ரோமர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு எதிராக போர் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள், அல்லாஹுடைய மார்க்கத்தை அழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள்.
இதோ ரோமர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக போர் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழிப்பதற்காக வந்திருக்கிறார்கள்.
வர்ரூமு ரூமு கத்தனா அதாபுஹா, அவர்களுடைய வேதனையுடைய காலம் நெருங்கிவிட்டது.
அவர்களுடைய வேதனையுடைய காலம் நெருங்கிவிட்டது.
அவர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள்?
அவர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள்?
காஃபிரத்தன் வபஈதத்தன் அன்சாபுஹா, அல்லாஹ்வை விட்டும் தூரமான நிலையில், அல்லாஹ்வை மறுத்த நிலையில், அவர்களுடைய குலம் கோத்திரமும் அல்லாஹ்வை மறுத்த நிலையில் தூரமான நிலையில் வந்திருக்கிறார்கள்.
தூரமான நிலையில், அல்லாஹ்வை மறுத்த நிலையில், அவருடைய குலம் கோத்திரமும் அல்லாஹ்வை மறுத்த நிலையில் தூரமான நிலையில் வந்திருக்கிறார்கள்.
அலைய இத்லாகைது திராபுஹா, இன்னும் எனது மேனியிலே உயிர் இருக்குமாக இருந்தால், இன்னும் என்னுடைய உடம்பில் உயிர் இருக்குமாக இருந்தால் மீண்டும் நான் எழும்பி அவர்களோடு போராடுவேன் என்று சொல்கிறார்கள்.
இன்னும் எனது மேனியிலே உயிர் இருக்குமாக இருந்தால், இன்னும் என்னுடைய உடம்பில் உயிர் இருக்குமாக இருந்தால் மீண்டும் நான் எழும்பி அவர்களோடு போராடுவேன் என்று சொல்கிறார்கள்.
அப்படியே ஷஹீதாக மரணிக்கிறார்கள்.
அப்படியே ஷஹீதாக மரணித்தார்.
இந்த மனிதருடைய நம்பிக்கை, ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹுடைய நம்பிக்கை என்ன?
இந்த மனிதருடைய நம்பிக்கை, ஜாஃபர் பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு நம்பிக்கை என்ன?
நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், அல்லாஹ்வுடைய அன்பு அதை பெறப்போகிறேன், சொர்க்கம் அது எனக்கு கிடைக்கப் போகிறது.
நான் அல்லாஹ்வை சந்திப்பேன், அல்லாஹ்வுடைய அன்பு அதை பெறப்போகிறேன், சொர்க்கம் அது எனக்கு கிடைக்கப் போகிறது.
ஏன்? நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னேன், அதற்காக வாழ்ந்தேன், அதற்காக நான் மரணிக்கிறேன்.
ஏன் நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னேன், அதற்காக வாழ்ந்தேன், அதற்காக நான் மரணிக்கிறேன்.
அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் இந்த கலிமாவை மரணம் வரை பாதுகாத்தால் தான் அந்த சொர்க்கத்துக்குள்ளே செல்ல முடியும்.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த கலிமாவை மரணம் வரை பாதுகாத்தால் தான்.